அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி 2025ஆம் ஆண்டு இந்த கோவிந்தா ரங்கா கோஷம் முழங்க சொர்க்கவாசல் திறப்பு ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க. இந்த கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் விண்ணை பிளக்கும் அளவிற்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஸ்ரீரங்கத்தில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு வீடியோவையும் இதில் தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து இது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் மட்டும் இல்லாமல் எல்லா பெருமாள் கோவில்கள்லையும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத வாசல் திறக்கப்பட்டு ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. அதில் குறிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் இந்த ஏகாதசி திருவிழாவை முன்னிட்டு ஜனவரி 10ஆம் தேதி அன்று, அதாவது இன்று காலை 4 மணி அளவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பரமபத வாசல் திறக்கப்பட்டிருக்கு. இதை பற்றிய இன்னும் மேலும் சிறப்பான நிறைய தகவல்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க கோவிந்தா கோவிந்தா என்று கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு இந்த சொர்க்கவாசல் திறக்கிறத பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. அதே போல நீங்க உங்களுடைய ஊர்களில் இந்த சொர்க்கவாசல் திறப்பை இன்னைக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான முழுமையான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். 108 திவ்ய தேசங்களில் முதன்மை திவ்ய தேசம் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவில் தாங்க. இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவிலில் நடக்கக்கூடிய முக்கியமான விழா வைகுண்ட ஏகாதசி திருவிழா. பகல் 10 ரா 10 என மொத்தமாக 21 நாட்கள் இந்த விழா வெகு விமர்சையாக நடக்குங்க. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி திருவிழா டிசம்பர் 30ஆம் தேதியன்று திருநெடுந்தாண்டகத்துடன் துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி முதல் பகல் 10 விழா துவங்கியிருக்கு. இந்த விழாவில் தினமும் உற்சவரான நம்பெருமாள் முத்தங்கி சேவையில் அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். சரி, நாம தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். அதற்கு முன்பு ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை பார்த்துட்டு வரலாம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான வைகுண்ட ஏகாதசியான இன்று ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை 3 மணி அளவில் மூலஸ்தானத்தில் இருந்து ரத்தின அங்கி முத்து கொண்டை அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் நம்பெருமாள் புறப்பாடு. அதே போல அதிகாலை 4 மணி அளவில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களின் கோவிந்தா கோஷம் முழங்க சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பரமபத வாசல் திறக்கப்பட்டிருக்குங்க. இதுல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீரங்கம் கோவிலேயே இருந்து வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து வந்தாங்க. ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி விழா ஜனவரி 9ஆம் தேதி முதலே பல்வேறு இடங்களில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்தது. அப்படி ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாத பெருமாளை தரிசிக்க முடியாத பலரும் இந்த காட்சி அவர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சொர்க்கவாசல் திறக்கும் போது விண்ணை பிளக்கும் அளவிற்கு கோவிந்தா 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 என பக்தர்கள் சொல்லக்கூடிய அந்த கோஷமானது ரொம்பவே மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. சொர்க்கவாசல் கடந்து வந்து நம்பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி தந்திருக்கிறாரு. வைகுண்ட ஏகாதசி தினமான இன்று துவங்கி அடுத்த 10 நாட்களுக்கு ஸ்ரீரங்கத்துல ராப்பத்து விழா நடைபெறும். தினமும் ஆயிரங்கால் மண்டபத்தில் பல்வேறு சிறப்பு அலங்காரங்கள்ல நம்பெருமாள் எழுந்தருளி சேவை சாதிப்பாரு. ஜனவரி 10ஆம் தேதியான இன்று முதல் தொடர்ந்து 10 நாட்களுக்கு சொர்க்கவாசல் திறந்திருக்கும். பக்தர்கள் அதன் வழியாக சென்று ரங்கநாதரை தரிசனம் செய்யலாம். ஜனவரி 20ஆம் தேதி என்று நம்மாழ்வார் மோட்சத்துடன் ஸ்ரீரங்கத்தில் இந்த ஆண்டிற்கான வைகுண்ட ஏகாதசி நிறைவடையும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு சிறப்பான நிகழ்வு நடந்திருக்கு. இந்த ஏகாதசியில தொடர்ந்து சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கும்போது நமக்கு இவ்வளவு நாள் நம்ம இதெல்லாம் பார்க்காம இருந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணமே நமக்கு வரலாங்க. ஏன்னா இது பற்றி நிறைய பேர் தொலைக்காட்சியில கூட பார்க்க முடியாதவங்க இருக்காங்க. குறிப்பாக நம்மளால் நேரடியாக போய் பார்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போய் பார்க்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கண்டிப்பாக நமக்கு எப்படிப்பட்ட தோஷங்களோ எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் நீக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். பகல் 10 10ஆம் நாள் அன்று நம்பெருமாள் நாச்சியார் கோலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மோகினி அலங்காரத்தில் ரத்தின கிளி, தலையில் நாகாபரணம், பவள மாலை, அடுக்கு பதக்கம், ஏலக்காய் ஜடை தரித்து மூலஸ்தானத்தில் இருந்து காலை 6 மணிக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். 10ஆம் தேதி அதிகாலை 4:15 மணிக்கு மூலஸ்தானத்தில் இருந்து தனுர் லக்னத்தில் புறப்படக்கூடிய நம்பெருமாள் சொர்க்கவாசல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பரமபத வாசலை 5:15 மணிக்கு திறந்து 5:45 மணிக்கு திருக்கொட்டகை பிரவேசம் செல்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த கதவை திறக்கும்போது பக்தர்கள் இப்படி கோஷம் எழுப்பியதே அந்த நேரத்தில் அந்த நொடியில் நடந்த மிக பெரும் ஆச்சரியம் அப்படின்னு சொல்லலாம். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த உணர்ச்சி ஒரு கட்டுப்பாட்டில் பெருமாளை பார்த்த ஒரு ஆர்வத்தில் பக்தர்கள் இப்படி சொல்லி அவரை வழிபாடு செய்வது மிக பெரும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாங்க. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு பார்க்கும்போது பல அண்டை நாடுகள் மற்றும் மாநிலங்கள் மாவட்டங்களில் இருந்து கூட சுமார் 3.5 லட்சத்துக்கும் மேலான பக்தர்கள் ஸ்ரீரங்கத்துக்கு வர்றாங்க. இதனால தமிழகத்தில் இருந்து நிறைய பாதுகாப்புகளும் செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்திருக்கு இந்த 2025ஆம் ஆண்டிற்கான இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு இந்த ஏகாதசி திருவிழாவை நீங்களும் நேரடியாக பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இங்கே ஸ்ரீரங்கம் மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசி நிகழ்வானது எல்லா இடங்கள்லையுமே, அதாவது திருப்பதி ஏழுமலை, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், திருவல்லிக்கேணி பெருமாள் கோவில் உள்ளிட்ட நாடு முழுவதும் அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசியின் முக்கிய நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது பெருமாள் கோவில்களில் இன்று பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீரங்கம் கோவிலில் ஏகாதசி திருவிழா நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதில் குறிப்பிட்டு இந்த ஏகாதசி திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது எல்லா இடங்கள்லையுமே எல்லா சின்ன சின்ன கோவில்களில் கூட ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த பெரிய கோவில்களில் மட்டும்தான் நாம் சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னு கிடையாது. உங்களால் முடிந்த வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு நம்மாழ்வாருக்காக தானே முன்வந்து பரமபத வாசலை திறந்து அவரை சொர்க்கத்துக்கு வரவேற்க தயாராக இருந்தாரா. இதற்காகத்தான் மகாவிஷ்ணு பூமியில இருக்கக்கூடிய ஒரு ஸ்ரீ அரங்கத்தில் ஸ்ரீ ரங்கநாதராக விஸ்வரூப கோலத்தில் அவதாரம் எடுத்தார். மகாவிஷ்ணுவே ஒருவரை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்ல பூலோகம் வந்ததால ஸ்ரீரங்கத்தை பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்றாங்க. சொர்க்கம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதில் சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கம் கோவில்ல மகாவிஷ்ணுவுக்கு வைகுண்ட ஏகாதசி என்று பல்வேறு சில சிறப்பு சடங்குகளும் நடக்கும். ஒவ்வொரு பண்டிகையின் போதும் நாம புத்தாடை அணிவது போலவே மகாவிஷ்ணுவுக்கும் வைகுண்ட ஏகாதசி அன்று ரத்தினாங்கி சேவை அணிவிக்கக்கூடிய பழக்கம் இருந்து வருது. இந்த பழக்கம் முதன் முதல்ல ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்று தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கதா சொல்லலாம். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டு இருக்கிறதோ அதே போலத்தான் ஸ்ரீரங்கமும் அமைந்திருக்கிறது என்று சொல்றாங்க. அதனால இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது எந்தெந்த கோவில்களில் நடந்தாலும் கூட ஸ்ரீரங்கத்தில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம காண்பதற்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு மகாவிஷ்ணுவுக்கு உரித்தான விரதங்கள் மற்றும் விழாக்கள்ல இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முதலிடம் இருக்குன்னு சொல்லலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சொர்க்கவாசல் திறப்பில் கலந்து கொள்வதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் விரும்புவாங்க. அவரவர் ஊர்களில் இருந்தும் பெருமாள் கோவில்களில் நடைபெறக்கூடிய வைகுண்ட ஏகாதசி வைபவத்தில் கலந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஸ்ரீரங்கம், திருக்கோவிலூர் என்று பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தலங்களில் ஏதேனும் ஒரு கோவிலுக்காவது சென்று வைகுண்ட ஏகாதசி பூஜையில் சொர்க்கவாசல் திறப்பில் கலந்து கொள்வதற்கு பலரும் ஒவ்வொரு ஆண்டும் முயற்சி செய்து வர்றாங்க என்பதுதான் குறிப்பிட்ட செய்தியாக கூட சொல்லலாங்க.
இப்படி இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது எல்லா கோவில்கள்லையும் நடந்தாலும் நீங்களும் இதை நேரில் சென்று வழிபட்ட அனுபவம் இருக்குது. உங்கள் ஊர்லேயும் இது போல் பெருமாள் கோவில்களில் நடக்கும் அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீரங்கா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.